காருக்கு வந்து இவர் ஸ்டார்டிங்கில் ஒரு பேர் ஒன்று வச்சவர். டெஸ்டிங்கில் ஃபெயில்னு வந்துட்டு இந்த ஒரு ஓட்டை தான் பார்த்தீங்கன்னா
ஒரு கார் எடுத்து
சிலதுகளுக்கு பார்ட்ஸ் இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் பண்டாரி குளத்தில் இருக்கிற ஒரு கராச்சியில் நிற்கிறோம். எதுக்காகன்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கிட்டடியில் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், தந்திரி மேலே போகிறேன்ட்டு. அங்கே போய் ஒரு கார் ஒன்றை பார்த்துட்டேன். சரி, அது நல்லா இருந்தது. அவங்க ரோடைக்குள்ள அந்த ஒரு சிங்களப்படி ஒன்றை தான் வச்சுருந்தாரு. ரோடைக்கெலாம் நல்லா இருந்தது. அப்போ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்த நாள் என்ன செய்தேன்டா, இவரை கூட்டி கொண்டு போயிட்டேன். போய் எடுத்துட்டு நம்ம எவ்வளோ பார்த்தீங்கன்னா இலங்கை காசுக்கு கிட்டத்தட்ட 3,65,000. அது கார் மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னா Nissan Dustun என்று சொல்கிறேன்.
Dustun 1978.
Dustun Sunny 1978ஆம் ஆண்டு மாடல், ஒரு நீல கலர் கார் ஒன்று தான். சரி, எடுத்துட்டோம். எடுத்து கொஞ்சம் தூரம் ஓடி வரைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா முதல்ல என்னென்ன சம்பவம் நடந்தது, போலீஸ் பிடிச்சிட்டான்.
முதலாவது போலீஸ் பிடிச்சினா அது என்னதுன்னா டேக்ஸ் இல்லாமல் ஓடினதுக்கு
அது வந்து டாக்ஸி இல்லை, அதுக்கான டாக்ஸி எடுக்க தான் நான் இதுக்கு முதல் வீடியோ கொழும்பு போய்க்கல உங்களை காட்டியிருப்பேன். அதை எடுக்கலாம் போயிட்டு அப்போ டாக்ஸி பிடிச்சி சரி ஒரு மாதிரி சமாளிச்சு வந்துட்டோம். அதுக்கு பிறகு வந்து கொண்டிருக்கீங்களா கிட்டத்தட்ட போர் சுகுலம் அந்த ஒரு பகுதியில் வந்து கொண்டிருக்கீங்க. என்ன நடந்தா, முன்னால் ரேடியேட்டர் நாங்கள் ஸ்பீடாக ஒரு 90 கிட்டலாம் ஓடிருப்போம். கார் நல்லா ஓடுதுடா ஓடுதுடா அப்படின்ட்டு ஓடிட்டோம். பார்த்தா முன் பக்கத்தால் தண்ணி சீருது. எங்கடாப்பா சீருதுட்டு கலட்டி கலட்டி பார்த்தா அது அந்த முன் கேசிங் உண்டு ஓட்டை ஆகிட்டு, அது ஏற்கனவே ஓட்டையாக இருந்து ஒட்டி வச்சிருக்கிறோம்.
ஓட்டையாயிருக்கு
நாங்கள் ஓடின கீட்டோட வந்து அது ஃபுல்லாகவே தெரிஞ்சிட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கட்டி இழுத்து கொண்டு வந்து இந்த கராச்சியில் இந்த காரை விட்டுருக்கிறோம்.
விட்டு கலட்டி இருக்கோம்.
கலட்டி கலட்டி செய்து கொண்டு இருக்கிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இந்த ஒட்டிட்டு என்ன முறை வேலை செய்தாங்களோ அந்த சில்லுக்கு என்ன செய்தாங்க,
போல் ஜாயின்ட்டும் போல் ஜாயின் மாற்றி மற்றது என்னது இன்னொன்று மாற்றினாங்களே பேர்
ஏதோ ஒன்று மாற்றினாங்களோ. அதுக்கு பார்ட்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19,500 ரூபா தான் முடிஞ்சது. இப்படி எல்லாமே இருக்குது. அதோட இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை செய்துட்டு நிறைய வேலைகள் இருக்குது, என்னன்றதை பார்ப்போம். இந்த காருக்கு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு பேர் ஒன்று வச்சவர், சொப்பன சுந்தரி.
சொப்பன சுந்தரி.
அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அது சம்பவத்தை செஞ்சு கொண்டு தான் இருக்குது.
அது வேலை வேலை கொடுக்குது.
பார்ப்போம் இதுக்கப்புறம் எங்கே போய் முடியுதுன்றதை நாங்கள் பார்ப்போம்.
இல்லை பழைய கார் எடுத்தாலும் அது கொஞ்சம் வேலை இருக்குது தானே, திருத்தி ஓடுவோமே. நெக்ஸ்ட் வீக் பிராண்ட் நியூவாக பார்ப்பீங்க.
அதோட நான் காரை காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இதுதான் அந்த கார், எங்களோட கார். இதில் காரை பார்க்க உங்களுக்கு தெரியும், நல்ல கலர் பெயிண்ட் ஒன்று அடித்து வச்சு தான் வச்சுருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் 12-3524 அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இது வந்து 12 ஸ்ரீ தான். ஆனால் அவையில் டேஷ் அடித்து வச்சு ஓடினவேல் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் ஸ்ரீ அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்பர் பிளேட் மாற்றணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரில் உள்வளம் காட்டுறதுக்கு முன்னுக்கு முக்கியமான பிரச்சனையே இதில் இருக்குது பாருங்கள், காட்டுறேன். இந்த பாருங்க, உங்களுக்கு தெரியுமோ தெரியல, இதால் தான் ஆரம்பமானது.
பார்ப்போம். நிறைய வேலைகள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன், செய்திருக்கிறேன். எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இந்த கராச்சிலேருந்து கொண்டு போன பிறகு உங்களுக்கு காட்டுறேன். அதோட இந்த உள்வளத்தை பாருங்கள் அப்படி இருக்குண்டு. சீட்டெல்லாம் உண்மையிலுமே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஸ்டேரிங்கை பாருங்கள், மற்ற டேஷ்போர்ட்டை தான் கூடுதலாக பார்ப்பினோம், அதிலெல்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி பின்னுக்கும் பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் அந்த ஒரே ஒரு பிரச்சனை செய்துட்ட வேண்டாம், சரியாக இருக்க மாட்டேன் நம்புகிறேன். அதோட இதில் பாருங்கள், ஒரு பட்டா ஒன்றுக்கு இன்ஜின் செய்து விட்டுருக்கணும். அதாவது பிஸ்டன் மற்றது ஏதோ ஒன்றெல்லாம் சொன்னவேல் அதெல்லாம் செய்துட்டு இப்போ 2 நாளாக கிட்டத்தட்ட இதில் தான் நிற்கிது. இந்த வாகனம் இறஞ்சி கொண்டே நிற்கிது. இப்போ அந்த செஸ்ஸியில் வந்து அந்த தண்ணி ஒழுகிறத செய்யலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்கே டேக்ஸ் எடுக்க கொண்டு போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அண்ணா போன அண்ணாண்டு அவர் வந்து கொழும்பு போகிறார். அப்போ அவர்கிட்ட கொடுத்தோம்னா நாங்கள் அதை டேக்ஸை ஈஸியாக எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு பார்ப்போம். அங்கே போய் என்ன நடக்க போகுதுண்டு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எடுக்கிற இடம் வவுனியாவில் 2 டேக்ஸ் எடுக்கிற இடம் இருக்குது. அதில் ரெண்டாவதுக்கு கொண்டு வந்துட்டோம். புக்கை பார்த்து பதிஞ்சு கொண்டிருக்கணும் காருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். தண்ணி வந்து கூடுதலாக இப்போ ஒழுகுது, அதை கட்டாயம் செய்ய தான் வேணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பில் பே பண்ணிட்டோம். 1550 ரூபா காசு எடுத்து. இதில் வந்து புக் பார்ப்பினோம், கட்டாயம் புக் இருந்து அதே மாதிரி செஸ்ஸி நம்பர்லாம் செக் பண்ணி போட்டு தான் ஜப்போ டெஸ்ட் பண்ணுற இடத்துல உள்ளே எடுப்பினோம். இப்போ இதுக்கு பிறகு தான் பார்ப்போம் டெஸ்டிங் பாஸ் ஆகும்னு நினைக்கிறோம். அதோட இந்த தண்ணியை பாருங்கள், இப்போ கூடுதல் ஒழுகுது. இந்த ஓட்டைக்கு இன்றைக்கு ஒரு முடிவு கட்டாமல் விடுறதில்லை. இப்போ டாக்ஸிக்கு டெஸ்ட் நடந்தது ஓகே, ஆனால் இன்ஜினெல்லாம் ஸ்மூத்தாக இருக்குது. அந்த இதால் மட்டும்தான் அது எப்படி ஒழுகுதுன்னு தெரியாமல் போகுது. 2-3 இடத்தால இப்போ போய் கொண்டு இருக்கு. டெஸ்டிங் செய்கிறாங்க செய்கிறாங்க செய்கிறாங்க, ஆனால் ஒரு முடிவு சொல்கிற மாதிரி இல்லை. பழைய இன்ஜின் உடனே ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெஸ்டிங்கில் ஃபெயிலுன்னு வந்துட்டு ப்ளக் ஏதோ க்ளீன் பண்ணணுமா. இப்போ திருப்பி நாங்கள் மெக்கானிக் கடையை கொண்டு போகணும். இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ப்ளக்கை க்ளீன் பண்ணுறதுக்கு திருப்பியும் கராச்சிக்கு கொண்டு வந்துட்டோம். இப்படி எத்தனை நேரம் கொண்டு வரோம் எத்தனை நேரம் கொண்டு வர போகிறோம்னு எனக்கு என்ன தெரியவே இல்லை. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தா தண்ணி ஒழுகிறதே காணல, என்ன நடந்ததோ தெரியலை. இப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளக் எல்லாத்தையுமே மாற்றிட்டு கொண்டு வந்துட்டோம். பார்ப்போம் பாஸ் ஆயிரும் அப்படின்னு நம்புகிறேன். பாருங்க, இந்த 4 தான் மாற்றினேன். 1 2 3 4 4 ப்ளக். இப்போ தண்ணி ஒழுகிறது மட்டும்தான் இதால் நிற்கிதே இல்லை, போய்க்கொண்டே இருக்குது. ஒருக்கா ஒழுகுது, ஒருக்கா நிற்கிது. வாழ்க்கையில் பழைய வாகனங்கள் எடுக்கக்கூடாது, எடுத்தால் இப்படித்தான் நிறைய மெனக்கெடுகள் இருக்கும். திருப்பியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இன்ஜினை, பார்ப்போம் என்ன கட்டத்தில் முடிய போகுதுண்டு. சரி, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஃபெயில், ரெண்டாவது தடவையும் ஃபெயில் ஆகிட்டு ஏழா கட்டம். இதுக்கு பிறகு ஒரு வேலை ஒன்று கேஸ்கெட்டுன்னு சொல்கிறது, ஓ
டிப்பண்டா
கேஸ்கெட்டுன்னு சொல்கிறது அது செய்யணும். அது செய்து தான் பிறகு காட்டுற ஒரு ஐடியா. அப்படி இல்லை எங்கள் பின்னேரம் கொண்டு சொன்ன வேலை செய்து தரலாம் வந்து, ஆனால் வேண்டாம், நான் நியாயமான வழியில் போய் செய்து எடுப்போம். என்ன சொல்கிறீங்க?
அதான் நல்லது.
ம்
பிரச்சனையை தீர்த்தா சரியா பாஸ் ஆகுமே.
ம்
ரைட். நாங்களும் இந்த சொப்பன சுந்தரியும் வர்ற பாடு
சொப்பன சுந்தரி
பேரு தான் வச்சோம் சொப்பன சுந்தரின்னு, அதே மாதிரியே அனுப்ப கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
உண்மை கதை.
இப்போ அந்த லீக்குக்கு கேஸ்கட் பிரச்சனை ஒன்று இருக்காம், அதை தான் நான் பார்க்க போயிருந்தோம். இப்போ அதை கலட்ட போயிருந்தோம், பார்ப்போம் என்ன கட்டம். இப்போ பார்த்தீங்கன்னாட்டா நாங்கள் மேல் பகுதி ஃபுல்லாகவே கலட்டிட்டோம். கலட்டி இந்த ஒரு ஓட்டை தான் பார்த்தீங்கன்னா பெட்டி ஓட்டையாக இருக்குது. இதுக்கான ஒரு தனி பார்ட்ஸை மட்டும் நாங்கள் வேண்ட வேணும். இப்போ அந்த கேஸ்கட்டெல்லாம் கலட்டி முடிஞ்சுது. இப்போ இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்டு இருக்குது, கீழ் நட்டு, அது கலருது இல்லைன்னுட்டு இப்போ அந்த மிஷினை வண்டி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு போயிருக்காரு. அப்படி இல்லாட்டிக்கு நாங்கள் திருப்பியும் அந்த ஓட்டையை அதிலேயே வச்சு தான் ஏதாவது அடைச்சி ட்ரை பண்ணணும். இப்படி தான் காசு இருந்தால் ஒரு புது வாகனத்தை வேண்டலாம். ஆனால் இப்படி பழைய வாகனத்தை காசு குறைவேண்டி வேண்டி அதால் படுற கஷ்டங்கள் தாராளம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பார்ட்ஸ் உக்கி போயிருக்கும், அல்லது கலட்ட கஷ்டமாக இருக்கும், சிலதுகளுக்கு பார்ட்ஸ் இருக்காது. இப்படியான பிரச்சனைகள் தான் எதிர்கொள்ளணும். ஆனால் அந்த பழைய காரை ஒரு கிளாசிக் மாடலில் ஓடுறதும் ஒரு கெத்து தான். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்றது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு மாதிரி அந்த மிஷினை வண்டி கலட்டிட்டோம். இந்த ஒரு பார்ட்ஸ் தான் நுக்கி இருந்தது, அது ஒரு மாதிரி கலட்டிட்டோம். அது இந்த பார்ட்ஸ் தான் தேடணும். அனுராதபுரம் இல்லை கொழும்புல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்போ இந்த முன்னு கேஷ் கட்டோ அதுன்னு சொன்னதானே, அதை கொண்டு தான் நான் இன்றைக்கி போகிறோம் அனுராதபுரம். இப்போ 10 மணி ஆகுது. இதில் இந்த வெளிக்கிட இன்னும் ஒரு மணி தேரத்தில் அங்கே போயிடும். போயிட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்னு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அனுராதபுரம் வந்துட்டோம். இதில் வந்து பாருங்கள், இந்த கடை தான். அதில் அந்த பனானா கஃபே இருக்குது. இவ்வளோ நாளும் இந்த கடையை நான் கவனிச்சது இல்லை. உள்ள நிறைய மிஷினரிஸ் எல்லாம் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த இன்ஜின் வெட்டுற இந்த பேஸ்ட் பண்ணுறது, அதாவது ஹெட்டுன்னு சொல்லிவிடும், அந்த வேலை தான் செய்து கொண்டிருக்கணும். இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும். இப்போ கொண்டே அந்த கேஸ் கட்டெல்லாம் செக் பண்ணாங்க. அதில் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு ஓட்டையா, அதால் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி அதை ஒட்டி செய்யலாம் அப்படின்னா புதுசு தான் போடணும் அப்படின்னா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து இன்ஜின்லேயே இருந்த ஓட்டை, அது தெரியாமல் இவெல்லாம் சொல்லி இப்போ இந்த அண்ணன் தான் பார்த்துட்டு ஓகே அது வளமையாக வர ஓட்டை தான், ஒட்டி எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு ஒட்டி கொண்டிருக்கணும். அங்கே ஒட்டிட்டு திருப்பி அந்த வெட்டுறதுன்னு சொல்கிறது உங்களுக்கு என்ன விளங்குதோ தெரியல, எனக்கு இப்போ தான் விளங்கிறது. அதுக்காக இந்த ஃபேக்ட்ரி வந்திருக்கோம் பாருங்கள், இவ்வளோ பெருசாக இருக்கட்டும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா செய்துட்டு வெளியில் வந்துட்டோம். இந்த கடையின் பேர் வந்து பிஎஸ்டி மோட்டார் ஸ்பேர் பார்ட்ஸ் அண்டு அனுராதபுரத்தில் இருக்குது. இது எந்த ரோட்டுன்னு தெரியல. இப்போ இதிலிருந்து கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். கொண்டே நீ காருக்கு பூட்டுறதான். நேற்று போய் நாங்கள் செய்த வேலைகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வந்து ஒன்றுக்கு 21,800 அந்த சர்வீஸ் போட்டு எடுத்ததுக்கு, அந்த இதில் எல்லாம் செய்து எடுத்ததுக்கு. அதே மாதிரி அந்த கேஷ் கட்டுன்னு சொல்கிறேன், அது பண்ணதுக்கு 9,400 ரூபா முடிஞ்சது. போய் போக்குவரத்து செலவோட பாருங்கள் கிட்டத்தட்ட 35 கிட்ட அதுக்கே முடிஞ்சுது. அதோட பார்த்தீங்கன்னா நேற்று வேறு போய் பஞ்சிகாவத்தை, கொழும்புல இருக்கிற பஞ்சிகாவத்தையில் வந்து இந்த காருக்கான பார்ட்ஸுகள் மற்ற அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தன்றதை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். சரி, நேற்று ஆ ம்
பஞ்சாவத்துக்கு போனது தான் தெரியும். விடிய 10 மணிக்கு போனோம். 1:30 மட்டும் நடந்து கால் கொஞ்சம் வீங்கி இருக்கு. ஒரு 30-40 கடை ஏறி இருப்போம்.
ஏனண்டா இது 1978ஆம் ஆண்டு மாடல் தானே, அதால் அந்த பார்ட்ஸ் கிடைக்க B12 engine பார்ட்ஸுகள் கிடைக்கிறது கஷ்டம்.
உண்ட காருக்கு பார்ட்ஸ் தேடி. B12 engine இது
அப்படி இருந்து நேற்று எத்தனை பார்ட்ஸ் வந்தீங்க?
4 பார்ட்ஸ்.
4 பார்ட்ஸ் வேண்டிட்டு வந்திருக்கிறார். என்ன மாதிரி அது அதுக்கு என்ன பரவாயில்ல ஐயாண்டு யாராவது சொன்னீங்களே.
ஐயா அவர் தான் அந்த புரோக்கர்.
ஆ ஆ
அவர் இல்லாட்டி நாங்கள் அந்த கடையெல்லாம் தேடி பிடிச்சிருக்க மாட்டோம்.
ஆ அப்படியே ஒரு சந்தர்ப்பம் மட்டும் உங்களுக்கு நடக்குமே, நாங்கள் போய்க்கல. ம் ஆ நல்ல ஐயா.
முதலும் நான் போயிருக்கேன். ஆனால் நேற்று கிடைச்ச ஐயா நல்ல ஐயா. மெட்டாக்கலண்டா காசை வேண்டிட்டு ஓடிடுவாங்க. இவர் கூடவே இருந்து எல்லா சாமானும் வேண்டி வடிவாக பக்குவமாக வெளியெல்லாம் ரேட்டெல்லாம் பேசி வேண்டி தந்தார்.
ம் கிட்டத்தட்ட அந்த பார்ட்ஸுகள் எல்லாம் காட்டுறேன். பார்ட்ஸுகள் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட 50,000 முடிஞ்சு 47,000 ரூபா முடிஞ்சுது.
47.
நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் அந்த பார்ட்ஸுகள் எல்லாத்தையும்.
இது இன்ஜின் கேஸுங்க.
கேசிங்கா
இது என்ன விலை போட்டு வந்தது? 15.
15,000.
இது வந்து ரேரான பீஸ்.
ஆ
இது இதை தேடி தான் நினைக்கிறேன் ஒரு 20 கடை தேடி இருப்போம்.
20 கடை போயிருப்பீங்க.
ஆனால் ஒரே ஒருத்தன் வச்சு டிமாண்ட் பண்ணால் 6000 ரூபா. ஒரு ரூபாயும் குறைக்க மாட்டேன் நம்ம மேலுமுண்டா வேண்டி இல்லாட்டி விட்டுட்டு போ வந்துட்டான்.
ஆ ம் சரி.
அதுக்கு பிறகு இது வந்து ஓட்டப்பம்.
வாட்டர் பம்ப்
இது எங்கட கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் ரேசர் சரியில்லை. ஆனால் இது கொஞ்சம் நல்ல இதுவும் பண்ணோம்.
ஆ ஆ
இது ஒரு 9,500 ரூபாய் இதை போட்டிருந்தோம் நாங்கள்.
9,000 ரூபா போட்டிருந்தீங்க.
9.
ஓகே.
இது மாஸ்டர் பிரேக் பம்ப்.
ம் ஆனால் பழசு.
இது எங்கட கொஞ்சம் பழகு தானே, அது கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம் ஆ
ஆனால் உள்ளுக்கு நல்லா இருக்குது. கலடி பார்த்து நாங்கள் உள்ள நல்லா இருக்குது. இது 11 ஆகும்.
11.
ம் பரவாயில்ல, எல்லாம் பண்ணியிருக்கோம்.
ஓகே. இப்போ இதெல்லாமே வேண்டினவர்.
அந்த பெரிய பம்ப் மட்டும் அவன் கொண்டு வந்து கலட்டி தரட்டுமா செஞ்சு தானே.
ம் ஆ செய்தாரா?
அவன் அதுக்கெல்லாம் காற்று லீக் ஆகுது. அதனால தான் அவனுக்கு பிரேக் இருக்குது.
ஆ காற்று இருக்குது. ஓகே.
அதுதான் சொன்னவன்.
ம் சரி பாப்போம். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பூட்ட மாட்டேன் மேம். இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கழுவி கிழுவி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நாளைக்கு தான் பூட்டலாம் வந்துருக்கிறோம்.
அவர் அதை கலட்டிட்டு அதனால பூட்ட மாட்டார் போல. பூட்டை வைப்போம் பாருங்க.
அது சரி. ம்
நாளைக்கு புதன்கிழமை, இன்றைக்கு பூட்டினா நாளைக்கு வந்து தோடணும்.
அதுதான் ஒரு போன புதன்கிழமை கொண்டு வந்தது இன்னும் வெளியில் கொண்டு போயலாமே இருக்கு.
என்ன வெளியே கொண்டு வரல. போன புதன் எடுத்த கார்
சரி இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் செய்கிற வேலையை இவ்வளோ நேரம் நான் செய்து கொண்டிருந்தேன். நான் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த முன்னான் மூடி பூட்டுறதுக்கான இடம் என்ன அது இது இருக்குமா, என்ன பேர், பேக்கிங் இருக்கும்.
பேக்கிங் பழைய பேக்கிங் சுரண்டுறோம்.
அதை சுரண்டி எடுக்கணும். பெருத்த வேலையாக போயிட்டு அதோட பார்த்தீங்கன்னா இதில் வந்து மெக்கானிக் அண்ணா இதை தான் நேற்று செய்துட்டு வந்து நாங்கள் வெட்டி பொலிஷிங் பண்ணி இப்போ எல்லாமே பூட்டிட்டார். இன்றைக்கு பூட்டலாம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
உனக்கு ஒரு கார் எடுத்து தந்துட்டு நான் படுற பாடு இருக்கேன்.
எனக்கு போய்க்கல பழைய கார் எடுக்க போய் என்ன செய்வீங்க தம்பி? வடிவாவுகள் எல்லாம் பார்க்கணும்.
இப்படித்தான் வாகனம் உண்டா பழுதுகள் வர்றது வழமை தானே.
ம் வளமதானே. சரி எடுத்த ஒரு பிராண்ட் ஆகும். ம் எல்லாம் பாருங்கள், எல்லாமே கிட்டத்தட்ட 78ஆம் ஆண்டு வந்தது, இப்படி தான் இருக்குது. அதோட இந்த இதுவும் ஒரு பிரச்சனை தான். இதுக்கும் பாப்போம் மாற்றலாம். அந்த பிரேக் கொஞ்சம் கல் மாதிரி அடிக்குது, அதையும் செய்துட்டோம்டா சரியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த காரை செய்கிறோம். அதுக்கு பிறகு நிறைய நிறையா ரைடுகள் எல்லாம் இருக்குது, ஜாலியான ரைடுகள் எல்லாம் இருக்குது. ஏன்னா பெரிய பிளானுகள் எல்லாம் இருக்குது, எல்லாமே சரி வரும் அப்படின்னு நம்புகிறேன்.
குதிரையால் ஏற்றுறோம், நடுவில்
முக்கியமாக இங்கேருந்து ஒரு இடத்துக்கு போகணும், போய் பம்பளை பார்ப்பீங்களா அடுத்தடுத்த வீடியோக்களில். அதோட வந்து பார்த்தீங்கன்னா புகை டெஸ்ட் எடுக்கணும். இன்னும் அதுக்கான ஒரு வழியை தெரியலை, அதான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது இன்றைக்கு செய்து முடிச்சிருக்கணும் அப்படின்னா நாளைக்கு நாங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். டேக்ஸ் இல்லாமல் ஓடலாம், ஆனால் என்ன ஒரு ஃபைன் வேண்டணும், அவ்வளோதான். சில வேளை கோர்ட்ஸுக்கு தூக்கி போட்டுருவாங்களே, ஏதாவது ரஃபிக்காக்கள் இருக்கிற மூடை பொறுத்து இருக்குது. அதை தவிர்த்து இந்த கார்கள் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அறிவு இருந்தால் இங்கே பார்ட்ஸ் எடுக்கலாம், என்ன கட்டம் பார்ட்ஸ் எல்லா இடத்துலையும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து ஏதாவது இதுகள் இருந்தால், ஏன்னா காரண்டாலே என்னென்னு தெரியாது, லைசன்ஸ் எடுத்த உடனே சரி எடுப்போம்ன்ற ஒரு யோசனையில் எடுத்தது. அது இவ்வளோ பெரிய செலவுகளில் கொண்டு வந்து விடுவேன்னு தெரியலை. ஆனால் இந்த பட்டாக்கள் பெல்ட்ரோலாம் பாருங்கள், கூடுதலாக அதுகளெல்லாம் ஓடினாலே அதுகளுக்கும் செலவு தான். எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கணும் செய்கிறதுக்கு போல இருக்குது. அதோட இந்த விடிய போய் மண்ணெண்ணெய் மற்றது இந்த பார்ட்ஸ் ஒன்று இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். இந்த இது இதெல்லாம் வேண்டி கொடுக்கணும். கராச்சி என்ன வந்தால் இதில் இந்த மினக்கிடவே சரி எங்களோட பாடுகள் எல்லாம். மேலே பக்கத்தில் பாருங்கள் இன்ஜின் எப்படி இருக்குன்னு. சரி, இப்படி நாங்கள் கொஞ்சம் நேரம் இந்த வேலைகளை செய்கிறோம். நடு மத்தியானம் போல் சொல்கிறேன் என்ன கட்டத்தில் இருக்குது வேலைகள் அப்படின்னு. சரி, இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கேசிங் போட்டி இருக்கிறோம். அதே மாதிரி அது என்ன மோட்டரா வாட்டர் பம்ப் அதெல்லாம் பூட்டிட்டு இப்போ ஹெட் வைக்க போகிறோம்.
அது ஓட்டப்பம்
ஏன்னா நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க இவ்வளோ நேரம்?
இனி எட்டு வைக்க போகிறேன். நானும் ஒரு யூடியூப் சேனல் துவங்குறேன், இருப்பான மாதிரி வந்து காட்டுறேன்.
இர்ஃபான், இதை இர்ஃபான் பார்க்க இருந்தால் சரி நல்லது.
முழு முழு சாப்பாடு கடையும் போய் இது இப்படி தானே கீரை கடைக்கும் எதிர்கடை வேணும் தானே, அது மாதிரி தான் நான் வரப்போகிறேன் எதிர்காலத்தில்.
அது சரி, இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி
அடிக்கிற முதல்ல india வில் தான் போய் துவங்குறது. சரியா ஃபுட் ரிவ்யூ அங்கே கணக்க சாப்பாடு கடை பரவாயில்ல, முயற்சியுடைய நிகழ்ச்சி அடையார்.
அங்கே அடித்து அனுப்புவாங்களா இப்போ? ம்,
என்ன லக்ஷன்?
ஏன்னா இப்படி பூட்டிட்டு வைக்கிறது?
இல்லை இல்லை, நட்டை செக் பண்ணுறேன்.
செக் பண்ணுறதுக்கு. ஓகே,
ஓ, கலட்டி போட்டு பார்க்கணும், இல்லாட்டி போய் திருப்பி சிக்கலாயிட்டுன்னா.
திருப்பி அது ஏற்கனவே நெளிஞ்சு போய் தான் இருக்கு.
இதுதான் முன்ன பின்ன வந்து கராஜுக்கு போய் பார்த்துருக்கணும். வேலை கார் எடுத்துருக்கீங்க, இனி உங்களுக்கு அடிக்கடி போக வேண்டியது
ம் ம், அது சரி. இது கார் இல்லை, சொப்பன சுந்தரி.
ஸ்டிக்கர் அடிக்கிறேன் பின்னால் கொண்டே முதல்ல அது பேர் பேர் அடிச்சு தான் ஓடுறது, இல்லாட்டி எல்லாருக்கும் தெரியாது.
சொப்பன சுந்தரி என்று ஸ்டிக்கர் அடிக்க போறாரு. இதை தூக்கி வைக்க போகிறோம் கொஞ்சம் தலை. ம்,
தமிழ்ல அடிக்கிறோம் சொப்பன சுந்தரி, கீழே ஒரு லேடியில போட்டோவையும் கொண்டு காட்டுறோம்.
சொப்பன சுந்தரி நீ தானே. சரி, இப்போ ஒரு கட்டத்துக்கு இன்ஜின் வேலையெல்லாம் முடிஞ்சுது. இந்த கார் எடுக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவன். நானும் அவர் தான் போய் பார்த்துட்டு, ப்ரோ எங்கள் ரெண்டு பேரும் கார் வெள்ளம் தெரியாது ப்ரோ, சூப்பராக ஓடுது ப்ரோ, நானுமா சூப்பராக ஓடுது ப்ரோன்னுட்டு வந்துட்டோம். அப்புறம் அடுத்த நாள் போய் தான் நான் அவரோட எடுத்துட்டு சொன்னாங்க. யாருன்னு பார்த்தீங்களாட்டா இந்த பாருங்க, இவரோட தான். என்ன மாதிரி காரு
வேலை செய்துட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ட்ரிப்புகளெல்லாம் அடி வாங்க அடிப்போம். இப்போ செய்து கொண்டிருக்கோம், பார்ப்போம். ஆனால் எதிர்பார்க்கல, அந்த ஒரே ஒரு சின்ன சின்ன ஓட்டையால் வந்த சம்பவம் இவ்வளோத்தை கொண்டு வந்து விட்டுருக்கு.
சம்பவம் சம்பவமாக செய்யுது.
சில எவ்வளோ ஆகுதுன்றதை நான் அப்புறம் சொல்கிறேன். ப்ரோ தயங்கி கொண்டிருக்கிறேன் இப்போ பாருங்க, வளமே அப்படி தானே.
சே வழக்கம்தான்.
இப்போ பாருங்க, முக்கா கட்டம் எனக்கு கீழே வந்து அந்த அந்த அது ஒரு ஒன்று இருக்குது, அதை வச்சு பூட்டணும். என்ன பேரெல்லாம் தெரியாது, ஊரெல்லாம் தெரியாது. இந்த இதால் தான் லீக்காகி லீக்காகி வந்து இப்போ புதுசு போட்டிருக்கோம்.
இல்லை, காசு கட்டினா தான் அனுப்பிவிடுவாங்க. நீ கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டு
ஐயோ
அப்படியா?
பூட்டலை
ஜக்கெட் நானே ஜக் அடிச்சு நான் தானே இஞ்சி மவுண்ட் இறக்கிறேன். நீங்கள் வந்து.
இப்போ கீழ் பக்கத்துக்கு அந்த நான் சொன்னேன் தானே, அதெல்லாம் பூ டோர்னமெண்ட்டு அதெல்லாம் செய்து கொண்டு இருக்கணும் கீழ் பக்கத்தில். இப்போ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட காரை முழுமையாக செய்துட்டு இருக்கார். இவர் வந்து பண்டாரக்குளம் ஸ்கூலுக்கு பக்கத்தில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இவரை விட ஒரு சையான டைப்பான ஒரு ஆள் இவர். நான் அந்த கராச்சியை காட்டுறேன் பாருங்க அங்கே இருக்குண்டு. கூடுதலாக இது வந்து வவுனியாலேருந்து வரைக்குள்ள அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அதில் பண்டாரக்குளம் ஸ்கூல் ஒரு 100 மீட்டரில் இது வந்து ஒரு வெல்டிங் ஷாப்புக்கு பக்கத்தில் இவர் தான் வெல்டிங் ஷாப்பு செய்கிறார். அதே மாதிரி இதில் இந்த பழைய போட்டுகள் எல்லாம் இருக்குது. அதோட இதில் சிம்பிளாக இருக்குது. நீங்கள் கொண்டு வந்தீங்களா எல்லாமே அலுப்புப்படாமல் பஞ்சுப்படாமல் செய்து தருவார். அதான் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பின்னேரம் ஆகுது. முக்கால்வாசி ஒர்க் முடிஞ்சுதுண்டா சந்தோஷம். ஆனால் சைலன்சர் இப்போ அண்டுபடுதலைன்னா அது நடக்குது. இந்த காரில் எதை எடுத்து என்ன செய்தாலுமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.